ஏய் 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 ஏய். ஆ
என்ன ஒரே ஒரு
ஆ வணக்கம் வணக்கம்மா. வணக்கம்
உங்க 4 பேர் வணக்கங்க.
வணக்கம்மா. வணக்கம்மா.
4 பேர் நல்லா இருக்கீங்களா?
4 பேருமே நல்லா இருக்கிறோம்.
நீங்க 4 பேர் நல்லா நக்குனா
4 பேர் எப்படிம்மா?
நல்லா இருந்தா என்னதுங்க வணக்கத்துக்கு கேப்பு கொடுக்கவா?
கொஞ்சம் கொஞ்சம் கேப்பு கொடுங்கம்மா. வணக்கத்துக்கு கேப்பு கொடுங்க. ஆ கொஞ்சம் கொஞ்சமா.
4 பேரும் நல்லா இருந்தா நான் நல்லா இருந்த மாதிரிங்க.
ஆ நல்லா இருந்தா நீங்கள் நல்லா இருந்த மாதிரி.
ஆமாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
இதுக்கும் பதில் காணாமா?
நல்லா இல்லையா?
நல்லா இல்லையா?
நல்லா இல்லையா?
அப்புறம் என்ன பண்ணணுங்கிற?
எனக்கு என்ன தெரியும், அவங்க நல்லா இருக்க நல்லா இல்லை.
உள்ளே போயிட்டு அவுத்து போட்டு வேற வேற மாற்றிட்டோமா?
ஐயோ அப்புறம் பெட்டிட்டேனா ஒட்டுச்சுன்னு உடச்சு.
ஆ ஏமா கோபுற?
என்ன அவுத்து போட்டு வர சொல்ற?
இல்லை ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு ஒரு பிடிக்காம இருக்குமா? கண்ணு கரையறான் இருக்குதா? அதனால அது கருப்பு இது ஒத்துக்காது இல்லை ஒருத்தவங்களுக்கு.
அதுக்கு நான் எப்படி வர முடியும்? ஆடல் பாடல் மாதிரி வர முடியும்?
இந்த நைட்டு ட்ரெஸ் எல்லாம் இருக்கும்ல, ஆ நைட்டியே போட்டு வந்தால் நல்லா தான் இருக்கும்.
நைட்டு ட்ரெஸ்ஸா? அதுதான் போட்டிருக்கேன். நல்லா தான் இருக்கா?
ஆ சரி.
என்ன ஒரு ரசனை.
ஆ
யூடியூப்கார அண்ணே வணக்கண்ணே, நீ தான் எடுத்து போட்டுக்கிட்டே இரு.
வணக்கம் வணக்கண்ணே. ஆ புள்ளைய மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டே இரு.
ஆமாம், என்னைய மட்டும் எடுத்து போட்டால் நல்லா இருக்குமா?
இல்லைம்மா ஜூம் பண்ணி எடுக்க சொல்கிறேன்.
சூம் பண்ணி என்னத்தங்க?
ஆ பிள்ளை காலை தூக்கம் கையை நீட்டம் எல்லாத்தையும் அப்படி எடுக்கணும்.
ஆ எல்லாத்தையும் அப்படியே எடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், ஒரு கலை நயத்தோட.
எடுத்துட்டா போச்சு கலை நயத்தோட.
ஆ சரி சரி.
சரிங்க. ஆடியோக்கார அண்ணே நல்லா நீ சொருவு.
ஆ ஆ
அவர் காலில் சொருவ சொருக
எங்கேம்மா?
ஓட்டையிலங்க.
ஓட்டையிலையா?
ஆ அவர் ஓட்டையில சொருக சொருக.
அப்படி தெளிவா சொல்லு. உனக்கு கொஞ்சம் ஏறும் ஏறும் மைக்கில் லீடு.
ஆ நல்லா ஏறுது லீடு.
ஆ சரி.
ம் சரிங்க. வந்தோமா போனோமா போட்டோமான்னு போயிட்டே இருக்கணும்.
ஆமாம்மா.
போடலாமா?
போலாமா?
போடுவோம்.
போடுவோமா? நாங்கள் போட தானே வந்திருக்கிறோம்.
போடத்தான் வந்திருக்கோம்.
ஆட்டத்தை போடணும் போடணும், காசு இல்லை வாங்கணும்.
போடணும். ஆமாம்மா போடலாமா?
ஆமாம்மா. போலாமா?
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சரி என்னக்கா நீ சித்தாட்டம் எந்திரிச்ச சொல்லக்கா முத்து பல்லக்கா அது என்னவோ என்னவோ.
ஹோய் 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 ஹோய். செம்பந்தி பூ முடிச்ச சின்னக்கா சேதி என்னக்கா, ஏ சித்தாக ஏ சிரிச்சா சொல்லக்கா, முத்து பல்லக்கா, அது என்னமோ என்னமோ ஹொய், அது என்னமோ என்னமோ ஹொய்.
ஹே ஹே போடா. அடிக்க செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா. ஹே சை சை தா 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 தா. அடிக்க செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சேதி என்னக்கா?
ஆத்துல காத்தடிச்சாலும் மோதும் எந்த விளையாடு.
என்ன விளையாடுது? சேடைம்மா
கெண்ட கெண்ட
கெண்டை விளையாடுறப்ப சேனை என்ன நினைக்கிறாரு?
என்னையா?
இல்ல
அங்கே அவர் போட்டு என்ன நான் இது பண்ற?
சரி சரி.
அவர் வந்து நல்ல ஒரு ஒழுக்கமான பிள்ளை.
அப்படியா?
ஆமா,
ஒழுக்கமான பிள்ளையா? என்னம்மா என்னம்மா சொன்னீங்க?
அவரு ரொம்ப கரெக்ட்.
டிசிப்ளின். ஆ டிசிப்ளின்.
எனக்கு இந்த இங்கிலீஷ் இதெல்லாம் பேசினா பிடிக்காதுங்க, தமிழ் தான்.
அப்புறம் தமிழ்ல சொல்லணுமா? அப்படின்னா என்ன?
அவர் வந்து ஒழுக்கமான புள்ள.
ஆ
அவர் வந்து கரூர்லே அவர்.
ஆ ஒழுக்கம். ஆ சரி சரி. ஆ சரி சரி. ஆ ஆ நல்லா இருக்கா?
ஹலோ, நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்குங்க.
சரி. உனக்கு வைக்கணுமானே?
என்னது உனக்கு நல்லா இருக்கா?
இல்லை வாலியம் வந்து வைக்கணுமா? ஆ உனக்கு நல்லா இருக்கா தம்பி?
உனக்கு நல்லா ஃப்ரீயா இருக்கு சொல்லிரு.
உனக்கு நல்லா இருக்கா? பிரியா இருக்கா?
ஏய் அது இல்ல, பாவியடா.
பிரியா இருக்கா இல்லை உள்ள? ஆ
ஆத்துல காத்தடிச்சால மோதும் கெண்ட விளையாடும் உனக்கு தெரியாதா?
ஆத்தில காத்தடிச்சாலை மோதும் கெண்ட விளையாடும் உனக்கு அது தெரியாதா? ஆத்தில காத்தடிச்சாலை மோதும். போறா போறா.
ரொம்ப நன்றிங்க.
ஏமா ஏன் இல்லை போடு, இல்லை இழுத்து போடுனே, நல்லா இழுமா.
போதும். என்ன போடணும் இதுக்கு மேல என்னங்க போட முடியும்? இழுக்கணுமா?
ஆ
வந்தோடனே இழுத்தா நல்லா இருக்காதுங்க.
சரி, இல்லாட்டி கொஞ்சம் நடுத்தரமா போ.
நடுத்தரமாவா?
ஆ நடுவில் போ.
இப்ப போட்டதே அப்படித்தாங்க இருக்கு.
அப்படியா? அப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போ.
பாஸ்டா தான் நானும் போக பார்க்கிறேன்.
போறியா?
யாரும் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்களே.
சரி சரி, அதெல்லாம் நாங்கள் வந்துடுவோம்.
வந்துடுவீங்க வந்துடுவீங்க.
ஆ அனுசரித்து வந்துடுவோம் ஓரளவு. ஆ கொஞ்சம்
வந்துட்டா சரி. நீ எதுக்கு நீ சிரிக்கிற?
வாய்ப்பு கொடுத்து பாருங்க, வர்றோமா வரலான்னு தெரியும்.
நான் தான் கொடுக்குறேனே.
ஆ ஆ
ஒரு சேலு
அப்படியா? சரி சரி.
நானா தூக்கி போட்டு மாட்டினாதான் போல.
ஆ சரி.
ஆமாங்க.
கொக்கி கொக்கி.
கொக்கி.
ஆ சரி சரி, போலாமா?
சரிங்க, போலாமா அடுத்து? அடியே ஆத்தா ஆத்தோரமா வரியா,
அடியே ஆத்தா அத்தோரமா வாரியா,
நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, அடி அக்கம் பக்கம் யாரும் இல்லை அள்ளிக்கலாம் பாபுலே.
அடியே ஆத்தா அத்தோரமா வாரியா, அடியே ஆத்தா அத்தோரமா வாரியா, அடியே ஆத்தா அத்தோரமா வாரியா. போறா.
இப்படி இருக்கணுங்க போடுனா.
ஆ அப்படியே போமா?
ஆமா, எப்படியே போ, இப்படியே போமா.
இல்ல இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு போவோம்.
நான் போறேன் முன்னால, நீ வாய பின்னால, ஆக்கிற தோட்டத்துக்கு. என்ன ஒரு இடம் வரங்கள. நான் போறேன் முன்னால, நீ வாய பின்னால, ஆக்கிற தோட்டத்துக்கு.
நான் போறேன் முன்னால நீ வாடி புண்ணாரே நாச்சர் தோட்டத்துக்கு. போறா. நான் போறேன் முன்னால நீ வாடி பின்னால நாச்சர் தோட்டத்துக்கு. நான் போறேன் முன்னால நீ வாடி பின்னால.
போதுங்க, போதும்.
போதுமா? போதுமா? ஏமா என்னம்மா அதுக்குள்ள நிப்பாட்டிட்ட?
போதுமா?
போதும்னு நிப்பாட்டிட்ட.
இவ்வளோதானா?
உனக்கெல்லாம் போதுமா? அம்மா உனக்கு போதுமாம்மா?
இல்லை, நான் வாடினது உங்களுக்கு போதுமா?
இல்லை பத்தாதுமா, பத்தாது பத்தாது.
பத்தாதா? சரிங்க, நான் மட்டும் ஒத்தையா போகக்கூடாது. அப்படியே இழுத்து போடுவோமா?
அப்படியே இழுத்து போடுங்க.
போடுவோமா?
போடுமா?
நான் போறேன் முன்னால, நீ வாயா பின்னால, ஆக்கிற தோட்டத்துக்கு.
போனேன், நீ போனே. மொத ஆளு நீ போ. இல்லை இல்லை, சின்ன பிள்ளை தான் மொத போடும்.
அவர் வந்து ஒன்றும் இல்லை, அந்த தோட்டம் எப்படி இருக்கும், எவ்வளோ பெருசு இருக்கும், புதர் இருக்குமா, இல்லை குண்டும் குழியுமா இருக்குமான்னு யோசிக்கிறாரு.
ஆ இருக்கா? ஆ தோட்டம், அந்த தோட்டம்.
என்னது
ஆ மேப்பை மட்டும் கொடுக்க சொல்றாரு.
மோப்பம் முடிச்சாரியா? நான் நல்லா சொல்லிவிடுவேன்.
சரி.
நான் போறேன் முன்னால.
அடி நான் போறேன் முன்னால, நீ வாடி பின்னால, நாக்கர் தோட்டத்துக்கு. அடியே நான் போறேன் முன்னால, நீ வாடி பின்னால. தா தா. நான் போறேன் முன்னால, நீ வாடி பின்னால. நான் போறேன் முன்னால, நீ வாடி பின்னால. தா தா தா. நான் போறேன் முன்னால. ஏய் ஆஹா ஏய் ஆஹா ஏய் ஆ போடு. தன்னநானே தானா அண்ணனானே ஆனா. நான் போறேன் முன்னால, நீ வாடி பின்னால.
போதுங்க.
ஆ சரி,
சரிங்க, நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து போடுவோமா?
உன்னா சேர்ந்து போடுவோமா? ஏம்மா ஒரு ரூமுக்குள்ள போட்டு அடைக்கிறியா?
ஆட்டங்க ஆட்டம். இதுல மட்டும் அடிச்சு செத்துருவாங்க.
ஆ தனி தனி ரூமு போடுவோம்.
தனித்தனி ரூம் போடவா?
ஆ ஆ
யோ, நான் என்ன ரூம் வாடகை விட்டுக்கு இருக்கேனா?
ஏம்மா லாட்ஜ்
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், அட்லீஸ்ட் பாத்ரூம் கூட வைக்க கேட்குறேன்.
சரிங்க. ஒத்த வட்டா
சரி, ஒருத்தல்ட்ட ஒத்த ஒத்தையா வாமா.
ஒத்த ஒத்த வரட்டா?
Okay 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 ஆ okay okay.
உங்க காதுல எப்படி வந்துச்சு? ஒத்த ஒத்த வந்துதாங்க. பெட்டிக்காரே வரட்டா?
ஆ வரியா?
வர்றேன்.
சொல்லிட்டு வாமா.
சொல்லிட்டு வரவா?
ஆமாம்மா சரி வாமா.
சரி வரேங்க. வரட்டா?
வரியா? வாரேன் வாமா. அட வாமா.
குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிப்பட்டு குத்தாம தாம்பூரிகள் நேராசாவே நேராசாவே.
குத்துற குத்துறேன்னு சொல்லி விட்டு குத்தாமத்தான் போரி அடி ராசாத்தி அடிய ராசாத்தி.
பச்சை குத்துறேன் குத்துறேன்னு சொல்லிப்புட்டு குத்தாம தாம்பூரிகள் நேராசாவே நேராசாவே.
பச்சை குத்துறேன் குத்துறேன்னு சொல்லி விட்டு குத்தாமத்தான் போரி அடி ராசாத்தி அடிய ராசாத்தி. பச்சை குத்துனியாமா?
நான் நல்லா
ஆ நல்லா. ஆ அடாடா சூப்பரா. ஆ குத்தாம தான் போயிருக்கியா?
மைக்கு போட்டு சொல்லுதே குத்தாம.
பாதி எழுத்து தான் தெரியுது.
நான் குத்துறது உங்க 4 பேர் வச்சாலும் குத்த மாட்டேன்.
ஏமா பாதி எழுத்து தான் தெரியுது, மீதி எழுத்து எல்லாம் அழிஞ்சு போச்சா?
மீதி எழுத்து கலட்டினா தாங்க தெரியும்.
ஆள் வந்துட்டாங்களா? இல்லைம்மா எழுத்து மை முடிஞ்சு போச்சு.
அதுதான் எழுத்தே. ஆமாங்க.
ஆ சரி, அச்சு இல்லை. சரி சரி.
நான் என்ன பண்றது இன்னைக்கு என் தலையெழுத்து. சரிங்க மிருதங்காரே வட்டா வரவா?
தலைவாளு மிருதங்காரு ஹரியா? ஆ போ மிருதங்கார்ட்ட போ.
அவர் ஏதாவது பெருசா தருவாரா?
ஆ தருவார் தருவார்.
உங்கள்கிட்ட வந்தே ஒன்றும் எதிர்பார்க்க முடியல.
ஏமா கேட்டிருந்தா நான் கொடுத்துருப்பேன்ல.
என்ன அந்த சாமானை தவிர எது பெருசா இருக்கு?
என்கிட்ட எல்லாமே இருக்குதுமா.
எல்லாமே இருக்கு. அது அடுத்த ஓல்ட்டு.
பாத்தியா? ஆ மைக்கு இருக்குது.
ஆ மைக்கார் என்ன பண்ணுவார் மைக்குக்கு?
இல்லைம்மா எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்குது நம்மள்ட்ட.
அப்படிங்களா?
ஆ சரி சரி.
சரிங்க. வட்டா மிருதங்காரே.
ஆமா, மணிப்பேட்டை தான் பர்மிஷன் கேட்கணும் காலையில ஃபோன் பண்ணி.
அந்த லொப்ப முண்டைக்கெல்லாம் கேட்க வேணாம்.
ஆஹா
அது ஒரு பெரிய ஈனம். அதட்ட கேட்டு என்ன ஒன்று? நீ என்கிட்ட கேளு, நான் தந்தாதான் உனக்கு பர்மிஷனு. அவன் ஆள்மைரா.
சரி ஓகே ஓகேடா ஓகேடா.
வட்டா கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்லிப்புட்டு கட்டாம தாம்போரிகள் ஐத்தானே ஏ ஐத்தானே.
ஆமா நீ காட்டுற காட்டுறேன்னு நீ குத்தாமத்தாம் பொறி அடி ராசாத்தி அடிய ராசாத்தி.
மனச கட்டுறேன் கட்டுறேன்னு சொல்லிப்புட்டு கட்டாம தாம்போரிகள் ஐத்தானே ஏ ஐத்தானே.
சிரமமா இருக்கா? ஏண்டா
நான் வேணாலும் அடிச்சுட்டு தரலைன்னா உள்ள விட்டு புடுங்கிக்கங்க.
உரலும் கொலை கிளம்பி கிடந்தா எங்கிட்ட நாங்கள் மாவு தள்ளுறது?
இல்லைங்க, உங்க எல்லாரோட மிருதங்காரத்தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ
ஆனா அவர் எல்லாத்தையும் நிக்க வச்சே அடிக்கிறாரு, ஏன்னு தெரியல.
நிற்க வச்சிடலாமா?
காலு முழங்கால புடிச்சுக்குது,
மடக்கிக்கிட்டு தான் நிற்க.
அப்படிங்களா? ஆல்ரவுண்டுக்கார் நின்றுக்கிட்டே தான் இருக்காது, எப்போ படுக்குந்த அவராச்சும் அதை படுக்க போட்டு அடிக்கிறாரு.
சரி.
நீங்க வட்டா வட்டா, நீ வேணாதான் சொல்ல மாட்ட.
ஆ வர்றியா?
நான் போமுண்ட, நான் இங்கிட்ட மோரே பாக்கல எரிச்சல் அத்தை வரிச்சு புசு புசுன்னு வருதா?
ஆ
என்ன உனக்கு அப்படி புசு புசுன்னு வருது? ஏய் தெய்வமே வேண்டாம். வட்டா
வாமா.
பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானு வரேன். வேணாய வீராப்பு உன்னை நபிலாம் மூட்டை மாறாப்பு. அடி வேணானே வீராப்பு உன்னை நபிலாம் மூட்டை மாறாப்பு.
பொடி நடையா போறவரை பொறித்து இருக்கு நானு மாறி வேணாயா வீராப்பு உன் நினப்புல நான் போட்டேன் மாறாப்பு. தம்பி நாடக மேடைக்கு பின்னாடி போயிட்டு வாங்க ரெண்டு பேரும், அவசரம் அர்ஜென்டா. இல்லைம்மா சந்தேகம் தான் கேட்டு தீர்த்து வைக்கிறதுக்கு பின்னாடி போயிட்டு வாங்க.
ஏய் இங்க 1000 இருக்கும்.
ஆ ஆயிரமா?
சரிங்க, நீங்க எல்லாம் ஓல்டு காய்ஸ்,
சரி சரி. ஓல்டு காய்ஸா?
ஓல்டு மேன்ஸ்,
ஆ என்ன நான் குச்சியா ஊனிட்டு தர்றேன்.
கிழட்டு பயலுன்னு அர்த்தம்.
ஐயோ
நான் நியூ காய ஒருத்தர் அறிமுகப்படுத்த போறேன்.
அப்படியா?
ஆமாங்க, புது பையன்.
யாரு? புது பையனா?
ஆமா.
சரி.
ஓ தாளக்காரே,
ஆ நல்லா. டேய் உன்னைய தான்டா,
அளந்துட்ட அதையும் விட மாட்டேன் எதையும்.
எங்களை கூட நீ நம்பிடலாம். ஆ வர்றோம்.
தாளக்காரே வட்டால நீங்க வரீங்களா?
ஆ போடோ. ஆ ஆடி வருவாமா?
வரட்டுமா?
ஆ ஆடி வருவேன். வாங்க போங்க, கம்பெனி குடிங்க. போடா தம்பி, டேய் போடா.
மட்டரை மட்டரைன்னு சொல்லிப்புட்டு மட்டாம தாம்பொறிக ஏ மச்சானே ஏ மச்சானே.
மாட்டுற மாட்டுறன்னு சொல்லிப்புட்டு மாட்டாம தான் போறே ஏலே மச்சானே ஏ மச்சானே.
வளையல் மட்டர் மட்டரன்னு சொல்லிப்புட்டு மட்டாம தாம்பொறிக ஏ மச்சானே ஏ மச்சானே.
வளையல் மாட்டுற மாட்டுறன்னு சொல்லிப்புட்டு மாட்டாம தான் போறீங்களே மச்சானே ஏ மச்சானே. போடுறா சூப்பரா.
அருமை. ஹே ஹோய் த்ரீ. ஆஹா, ஆட பாய்ப்ப
பாய்ப்புல டேய்.
போச்சு, தொலைச்சிட்டியா? டேய் ஆசை தம்பி, போச்சா? பயப்புள்ளைய நல்லா தண்ணியை கொடுத்து கூட்டி வாங்கடா, பார்த்து பரண்டு போயிட்டியா? ஆஹா, அப்படித்தான்டா, கட்டையா பாடுறா. அட பைப்பேல டேய் டேய்.
அட என்னடா பண்ண?
பொம்பளை பிள்ளை.